ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டிரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் 18 இறை வார்த்தை 7. தாம் தெரிந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? பிரியமானவர்களே, இறைவன் சொல்லுகிறார், இந்த நாளில் என்னை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகலும் நீங்கள் செபித்து கொண்டே இருக்கின்றீர்கள். உங்கள் குரலுக்கு நான் செவி கொடுக்காமல் இருப்பேனோ? இதோ காலம் வரும்போது நிச்சயமாக அதனதன் காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடிப்பேன். என்னை நோக்கி கூப்பிடுவான், அவன் ஜெபத்தை கேட்பேன் என்ற வார்த்தையின்படி இந்த நாள் நீங்கள் அல்லும் பகலும் தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி செபித்து கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் அதற்கு பதில் கொடுக்காமல் இருப்பாரோ? நிச்சயமாக கிடையாது. நம்முடைய ஜெபத்திற்கு தகுந்த பதில் கிடைக்கும். இறைவனுடைய காதுகள் ஒரு நாளும் மந்தமாகிவிடவில்லை. அவருடைய கரங்கள் குறுகி போகவும் இல்லை. நம்மை ஆசிர்வதிப்பதே அவருக்கு பிரியமான காரியம். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா நெருக்கத்திலும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே.